அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தானம், சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் வட்டம் நாட்டரசன் கோட்டை அருள்மிகு கண்ணுடைய நாயகி அம்மன் திருக்கோயிலோட இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வைகாசி திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஒன்று ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதியன்று காலை ஒன்பது இருபத்து ஐந்து மணிக்கு மேல் பதினோரு மணிக்குள் கொடியேற்றம் நடைபெற உள்ளது. ஏழு ஆறு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து சனிக்கிழமை வைகாசி மாதம் இருபத்து நான்காம் தேதியன்று மாலை ஆறு மணிக்கு தங்கரதம் உள்பிரகாரம் புறப்பாடு நடைபெற உள்ளது. எட்டு ஆறு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வைகாசி மாதம் இருபத்து ஐந்தாம் தேதியன்று காலை ஏழு இருபத்து ஐந்து மணிக்கு மேல் எட்டு இருபது மணிக்குள் ஸ்ரீ காளியாட்ட கண்ணாத்தாளுக்கு காப்பு கட்டும் நிகழ்வு நடைபெற உள்ளது. அன்று இரவு வெள்ளி ரதத்தில் அம்மன் பவனி வரக்கூடிய நிகழ்வும் நடைபெற உள்ளது. ஒன்பது ஆறு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து திங்கட்கிழமை வைகாசி மாதம் இருபத்து ஆறாம் தேதியன்று காலை ஒன்பது இருபத்து ஐந்து மணிக்கு மேல் பத்து இருபத்து ஐந்து மணிக்குள் அம்மன் திருத்தேரில் பவனி வரக்கூடிய நிகழ்வு நடைபெற உள்ளது. பத்து ஆறு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று காலை எட்டு மணிக்கு பால் குடம் எடுக்கும் நிகழ்வும் பூக்குழி இறங்குதல் நிகழ்வும் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்காக பால் குடம் எடுக்கக்கூடிய பக்தர்கள் குடமும் பாலும் கொண்டு வரவும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. அன்று இரவு ஏழு மணிக்கு வெள்ளி குதிரை வாகனத்தில் முயல்குத்தி திருநாள் நிகழ்வும் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் சிறப்பான முறையில் செய்யப்பட்டு வருகின்றன. இதில் நாமும் கலந்து கொண்டு கண்ணாத்தாளின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.